இப்ப பொண்ணாத்துக்காராளுக்கு பையனாத்துக்காரெல்லாம் அவ ரிலேஷனை வரவேற்கிறதுக்கு தான் பாப்பா. இங்க வாத்தியார் என்ன கேட்கிறார், ஏது கேட்கிறார், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது. அப்ப நாங்க 25 வருஷமா நான் இந்த இதுல இருக்கேன். அப்ப நான் என்ன செய்வேன்னா, அவங்க எல்லாம் வரும்போது ஃபர்ஸ்ட் நாள் ஒரு ஆரத்தி எடுத்து வரவேற்போம். பொண்ணு வந்தோடனே பொண்ணுக்கு எல்லா ப்ரொசீஜரும் நாங்க பண்ணுவோம், கேட்டரிங் சார்பில் பண்ணுவோம். அதே மாதிரி மாப்பிள்ளை வரும்போது மாப்பிள்ளை ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு டெஃபினெட்ல வரலாம். வரும்போது அவளுக்கு வந்து பொண்ணாத்துக்காரால வச்சு அவா செய்யற மாதிரி நாங்க வரவேற்போம். ஏன்னா சம்பந்தி மரியாதை. அவங்க உள்ள வரும்போது மாப்பிள்ளை வீட்டுல வந்து எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. பொண்ணோட அம்மாக்கும் பையனோட அம்மாக்கும் அப்பாக்கெல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங். ஆனா மத்தவா அந்த வயசானவாளா இருப்பா. அவெல்லாம் கிராமம் ஆதி காலத்துக்காரெல்லாம் இருப்பா. என்னடா அந்த காலத்துல எல்லாம் இப்படி எல்லாம் வரவேற்பு கிடையாது, நாங்க பண்ற மாதிரிலாம் கிடையாது. ஏதோ சக்கரை கல்கண்டு கொடுப்பா, ஒரு பூ கொடுப்பா, நெத்திக்கிட்டு கண்டு கொடுப்பா, அவ்வளவுதான். இப்ப எவ்வளவோ மாறி இருக்கு, ஜெனரேஷன் மாறி, அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் பண்ணிக்கிறோம். பண்ணும்போது இதெல்லாம் பார்க்கும்போது அதிசயமா இருக்கும், என்னடா இப்படி நடக்குமா, இதெல்லாம் இருக்கா, இப்ப இந்த பொம்மைகள்லாம் இருக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது நல்ல ஆச்சரியமா இருக்கே, இத்தனை விசேஷம். இது பிராமின் கான்செப்ட் பூரா வரவேற்புல இருந்து காசி யாத்திரையில இருந்து கட்சாத கூட வரைக்கும். அடுத்தது என்னன்னா, அவங்க உள்ள வந்ததும் அவங்களுக்கு மரியாதை, காஃபி இந்த மாதிரி ஏதாவது டிஃபன் லைட்டா. அவங்க வந்து மாப்பிள்ளைய ஆத்துல இருந்து எல்லாரையும் வரவேற்ற பின்னாடி அவளுக்கு மதிப்பு கொடுத்து அவளுக்கு என்ன வேணும்னு கவனிச்சுட்டு அப்புறம் தான் இவா சாப்பிடுவா. டிஃபனோ காஃபியோ ஆகட்டும், அவளுக்கு முதல் மரியாதை. அப்ப அவளுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். அவளோட ஆத்துல பெரியவா இருப்பா இல்லையா, பாத்தியா என்ன மரியாதை தெரியுது இந்த மாமிக்கு அப்படின்னு அவளுக்கு தோணும். அப்ப ரெண்டாவது. மூணாவது என்னன்னா மேக்கப்பு, இதெல்லாம் அவளை சேர்ந்தது.